மூஷிகவாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பிதசூத்ர வாமனரூப விநாயக பாத நமஸ்தே ஜெய்கணேச ஜெய்கணேச பாகிமாம் ஸ்ரீகணேச இக்ஷமாம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் வாழும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் களம் நான் தருவேன் கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரு வக்கரப்பெயர்ச்சியை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமியாய நானும் டாக்டர் கே சையங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் வந்து ஒவ்வொரு மாத பலன்கள் தமிழ் மாத பலன்கள் ஆங்கில மாத பலன்கள் அதே போல் பெரிய பயிற்சிகளான கேது பயிற்சி சனிப்பெயர்ச்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அதே போல் கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் பக்ரமான பலன்கள் பார்த்தோம் அடுத்தது பக்ர நிவர்த்தி ஆகும்போது என்ன பலன்கள் பார்க்குறோம் அந்த வரிசையில் இப்போ நாம் பார்க்க போகிறது ஸ்ரீ குரு பகவானுடைய பக்ரம் ஆகிறார் பக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க பின்னோக்கி சொல்கிறது தட் இஸ் கால் ரிட்ராகேஷன் ரிட்ராகேஷன் செய்யும்பொழுது அவர் பலம் இழக்கிறார் எந்த ஒரு கிரகம் ரிட்ராகேஷனில் வரும்போது பலமிழக்கும்போது அவருடைய காரகத்தின் தன்மை இழக்கக்கூடியது அப்போ அதை வச்சுக்கிட்டு இப்போ இந்த குரு ஆகிறதுனால பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் தருவார் அப்படின்றத பார்க்க போகிறோம் சரி ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி இந்த குரு வக்ர நிவர்த்தி என்றைக்கே ஆரம்பமாகுது அப்படின்றத பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தேதி அப்படின்றது புரட்டாசி மாதம் இருபத்தொம்பதாம் தேதி அன்றைக்கி நட்சத்திரம் அப்படின்றது மிருகசுரிஷன் ரெண்டாம் பாதம் ரிஷபராசியில் அம்சத்தில் கண்ணியில் இருக்கிறார் குரு பகவான் பக்ரமாகிறார் இவர் வக்ரமாகிறது நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்ற பொழுது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் தை மாதம் இருபத்தி ஒம்போதாம் தேதி அதாவது அப்படின்றது ஆங்கில தேதிக்கு பொறுத்தளவுக்கு பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க உயரிய நாள் அப்படின்றது மங்களவாரம் மங்களவாரத்தில் தான் குரு வக்ரம் ஆரம்பம் அதே போல் மங்களவாரமான தான் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு இது ஒரு சிறப்பான விசேஷமாக விசேஷம் எப்பொழுதுமே குரு வக்ரமாகிறது நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னு சொன்னாக்க ராசியில் என்ன நிலையில் இருக்கிறாரு அவர் அம்சத்தில் என்ன நிலையில் இருக்கிறாரு அப்படின்றத வச்சுட்டு தான் நம்ம எப்போதுமே பலன் சொல்லுவோம் அப்போ ராசியில் பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியில் குரு பகவான் இருக்கார் அப்போ வக்ரமாகும் ஆகும் பொழுது அவர் இருக்கக்கூடியது மிருகசுருஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் நவாம்சத்தில் கண்ணியில் இருக்கிறாரு அதுக்கடுத்தது மிருகசுருஷம் ஒன்றாம் பாதம் நவாம்சத்தில் சிம்மத்தில் இருக்கார் அதே போல் ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதம் கற்கடகத்தில் இருக்கிறாரு ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் மிதுனத்தில் இருந்துக்கிட்டு வக்ர நிவர் தேகிறாரு இது சற்றையரக் குறைய நூற்றி இருபது நாள் இந்த வக்ரம் இருக்குது நம்மளுடைய குருவுக்கு பொறுத்தளவுக்கு ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கிடைக்கிறதுக்கு சற்றையரக் குறைய முந்நூற்றது நாள் ஆகுது இந்த முந்நூற்றறுபது நாளில் மூணில் ஒரு பங்கு நாள் நூற்றி இருபது நாள் மூணு ரெண்டு அறுபது மூவான் மூணு மூவாம் நூற்றி இருபது நாள் அப்போ இந்த மூணில் ஒரு பங்கு நாள் அவர் வக்ரம் அடைகிறார் வக்ரம் அடையும் போது பலம் இழக்கிறதுனால அவர் என்னென்ன பலன்களை தரப்போகிறாரு அப்படின்றதையும் பார்ப்போம் சரி அதுக்கு அடுத்தது அந்த நாளில் கோச்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்றத கிரக சாரத்தையும் பார்க்கலாம் மேஷராசி மேஷத்தில் எந்த கிரகங்களும் இல்லை எப்போ குரு வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது அப்போ வக்ர நிவர்த்தி வக்ரம் அடையும் பொழுது குரு இருக்கிற இடம் ரிஷபம் வக்ர நிவர்த்தி அடையும் போதும் அவர் இருக்கிறது ரிஷபம் அவர் நட்சத்திர பாதம் மட்டும்தான் மாறுறாரு அம்சத்தில் மாறுறாரு அதனால் அதனால் என்னென்ன பழங்கள் பார்ப்போம் ரிஷபத்தில் குரு பகவானும் மிதினத்தில் செவ்வாய் பகவானும் சூரிய பகவான் புரட்டாசி மாதத்தில் சூரியனும் கேதுவும் கன்னியாராசிலையும் அதே போல் புத பகவானை பொறுத்தளவுக்கு துளாராசிலையும் சுக்கர பகவானை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியிலையும் சனி பகவானை பொறுத்தளவுக்கு அவர் கும்ப ராசியிலையும் வக்ரத்தோடியே இருக்கிறார் அவர் வக்ரத்தோட இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ குரு வக்ரம் அடைஞ்சு சனி வக்ரம் நிவர்த்தி அடையக்கூடிய நாட்கள் சட்டேரக்குழைய பத்தொம்போது நாட்கள் இந்த பத்தொம்போது நாட்களுக்கும் பலன்கள் மாறுமா மாறும் எப்படி மாறும் அப்படின்னாக்க நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் அஷ்டமத்து சனி அர்த்தாஷ்டம சனி ஏழரை சனி இந்த சனி தொடர்புடையவங்களுக்கு சனி பகவான் பலம் இழக்கும் போது நற்காரியங்களை செய்வார் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிறது நாலு பதினொன்றில் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அப்போ அந்த கெடுபலன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்த காலகட்டங்களில் குருவும் வக்ரம் அடைகிறதுனால அது எப்படி பலன்கள் இருக்க போகிறதுன்றது நம்ம பார்க்க போகிறோம் அதே போல் காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மீன ராசியில் ராகுவையும் கொண்டு இந்த குரு வக்ரம் பெறுறாரு குரு வக்ரம் நிவர் தேடுகிறாரு இப்போ பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்றும் பார்ப்போம் குரு அப்படின்னா என்ன அப்படின்னாக்க தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம் அப்போ இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு தனம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம் அதே போல் இந்த குருவை பொறுத்தளவுக்கு புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம் புத்திரம் அப்படின்னா சந்தான பாக்கியம் அப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த நூற்றி இருபது நாள் மூணு மரங்களில் மூணில் ஒரு நாள் முந்நூற்றது நாளில் மூணாவில் டிவைட் பண்ணோம்னா நாலு மாதம் கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாள் என்னென்ன பத்த புத்திர பாக்கியங்கள் எந்தெந்த ராசிகளுக்கு கிடைக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு காலதாமதமாகும் அப்படின்றையும் பார்ப்போம் அதே போல் குருவை பொறுத்தளவுக்கு உத்தியோகத்துக்கும் அதிபதினு சொல்லலாம் அப்போ இந்த உத்தியோகத்தில் ஏதாவது ப்ராப்ளங்கள் வர வாய்க்குடிய வாய்ப்புகள் உண்டா குரு வக்ரமாகி சனி வக்ர நிவர்த்தியாகி என்னென்ன பலன்கள் உண்டு அப்படின்றது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போம் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் குரு இந்த வக்ரம் ஆகிறதுனால என்னென்ன பலன்கள் நற்பலன்கள் என்னென்ன கடுபலங்கள் கிடைக்கிது அப்படின்றத பார்ப்போமா இப்போ நம்ம இந்த குரு வக்ர பெயர்ச்சி அப்படின்றத பார்க்குறோம் வக்ரம் அப்படின்றது வந்து பொதுவாகவே எல்லா கிரகங்களுக்கும் உண்டானது சூரியன் சந்திரன் ராகு கேத்துவை தவிர மிச்ச அஞ்சு கிரகங்களும் வக்கர வக்ரகதியாக வரும் இதில் என்ன அப்படின்னா குரு சனி அஞ்சு கிரகங்கள் அதாவது சூரியனுக்கு அஞ்சாம் இடத்திலிருந்து ஆறாம் இடம் வரும்பொழுது வக்கரத்தை கொடுக்கும் அதிலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது வக்கர நிவர்த்தி புதன் சுக்ரன் அதோடு செவ்வாய் இரண்டாம் கட்டம் மூணாம் கட்டத்தில் இருக்கும் பொழுதே சூரியனுக்கு மூணாம் கட்டத்தில் இருக்கும் பொழுதே பார்த்தலையானால் வக்கரகிரியும் வக்கர பயிற்சியும் அடைஞ்சிடும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐம்பது நாள் இந்த தான் வரும் ஆனால் குரு பகவான் நூற்றி இருபது நாளும் சனி பகவான் கிட்டத்தட்ட ஆறு மாத காலங்களும் இந்த வக்கரங்களை எடுத்துக்கொள்வார்கள் பொதுவாகவே சரி இந்த வக்கரகதி காலத்தில் ஐயா எல்லாமே சொன்னார் வக்கரகதியில் என்னென்ன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றது எல்லாத்தையும் சொன்னார் வக்கரம் பெற்ற குரு என்ன செய்வார்ன்றதையும் சொன்னார் இதில் எளிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது முதல்ல வந்து குரு காயத்ரி எப்பொழுதுமே சரணாகதி அப்படின்றது ஒரு பெரிய ஏற்றம் அதன் மூலியமாக குருவினுடைய காயத்ரி ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது சொல்கிறது குருவின் காயத்ரி அதாவது இந்த வக்கரகதி பெற்ற குருவின் மூலியமாக கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குருவின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய ராசிகள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி குருவின் அந்த காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தரம் சொல்கிறதன் மூலியமாக அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் மேலும் இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இந்த குரு காயத்ரி என்ன அப்படின்னு பார்த்தலையனால் ஓம் ரிஷவத்வஜாய வித்மகே கிருணி தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தரமாக சொல்கிறதும் ஓம் குரு தேவாய வித்மகே பிரம்மானந்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த மந்திரத்தையும் இது ரெண்டுத்தில் ஏதோ ஒன்றுத்தை ஒரு நாளைக்கு மூணு தரம் சொல்லிவிட்டு வர்றதன் மூலியமாக குரு பகவானுக்கு உண்டான ஒரு பெரிய அதாவது பரிகாரமாக சொல்லக்கூடியது இந்த காயத்ரி மந்திரத்தை டெய்லி சொல்லணும் சரி இதை தவிர வேற என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா எளியதா எளியதாக அப்படின்னா அந்தனர்களுக்கு பிராமணர்களுக்கு கோவில் குருக்களுக்கு உங்களால் முடிஞ்சது வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு அதாவது வேஷ்டி துண்டு அதாவது துண்டுன்னா அங்க வஸ்திரம் ஒன்பதஞ்சு வேஷ்டியோ பத்தாறு வேஷ்டியோ இது வந்து தானம் கொடுக்கறதன் மூலியமாக குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகாரமாக செய்யலாம் அதை தவிர வந்து நெய் வழக்கு போடுறது அதாவது எங்க போடலாம் அப்படின்னா ஆஞ்சநேயர் சன்னதி இல்ல விநாயகர் சன்னதி ஏன்னா இவர்கள் இருவரும் நவகிரகங்களை கட்டியவர்களாக சொல்லக்கூடியவர்கள் அதனால் இந்த ரெண்டு சன்னதிகளிலையும் கண்டிப்பாக நெய் வந்து நெய் விளக்கு போடுறதன் மூலியமாக கண்டிப்பாக குருவினுடைய பிரச்சனைகள் நிச்சயமாக அகலும் குருவின் பிரச்சனை என்னென்ன வரக்கூடும் அப்படின்னு பார்த்த இல்லையானால் குரு காரகத்துவம்னு சொல்லக்கூடிய தனம் அதில் வந்து பிரச்சனை வரும் பண வரவுக்கு பிரச்சனை இருக்கும் ஏன்னா அவர் வந்து தன காரகன்னு சொல்லக்கூடியவர் அதை தவிர வந்து குழந்தை பிராப்திக்கு புத்திர காரகன் சொல்லக்கூடியவர் அதனால் இந்த ரெண்டு விஷயத்திலையும் எதிர்பார்த்துட்ருக்கவங்க அதாவது ஒரு பெரிய பணம் வரணும்னு எதிர்பார்த்துட்ருக்கவங்க அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த ராசியில் வந்து குரு நல்லபடியாக இல்லை அப்படின்னா இந்த எளிய பரிகாரத்தை செய்கிறதும் அதை தவிர வந்து குரு அப்படின்றதுனால குழந்தைகளுக்கு புஸ்தகம் புக்கு படிக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது வாங்கி கொடுக்கறது மூலியமாகவும் அரச மரம் இல்லைன்னா ஆலமரம் இது வந்து விநாயகர் கோவிலில் வைக்கிறதுனாலையும் மஞ்ச கலர் வஸ்திரம் தானம் கொடுக்கறது இதெல்லாம் வந்து எளிய பரிகாரமாக வச்சுக்கொள்ளப்படுறது கொள்ளப்படுறது அது கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நெய் தானமாக கொடுக்கறதன் மூலியமாக குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தியாக நம்ம சொல்கிறோம் இதன் மூலியமாக உங்களுக்கு எப்பவுமே குருவினுடைய பிரச்சனைகளிலிருந்து நிவர்த்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மேஷம் அஸ்வனி பரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் இந்த வக்கர குரு பெயர்ச்சியை பற்றி இப்போ பார்த்துட்டு இருக்கோம் வக்கர குரு பயிற்சி வந்து பதினஞ்சு பத்துலேருந்து ரெண்டு பா அதாவது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் இருக்குது இந்த நாலு மாதம் நூற்றி இருபது நாள் இந்த நூற்றி இருபது நாளை பார்த்த இல்லையானால் நாலு மாதன்றதுனால ஒரு ஒரு மாதத்துக்கும் எப்படி ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் அப்படி பார்க்கும்போது பார்த்த இல்லையானால் பதினஞ்சு பத்துக்கு மேலே வந்து சூரியன் வந்து விருச்சிகத்தில் வர்றதும் சமசப்தமத்துல குருவின் பார்வை அதாவது வக்கரகதியில இருக்கக்கூடிய குருவின் பார்வை இருக்கிறதுனால சிவராஜ யோகம்னு சொல்லக்கூடிய யோகம் வருது இதன் மூலியமாக பார்த்த மேஷ மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருந்து வக்கரகதி அடையிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது என்னடா இது இப்படி சொல்கிறாரு வக்கரமாண்டுச்சுன்னா வந்து தவ அத பிரச்சனைகள் வருமே பணம் வராமல் இருக்குமே அப்படின்னு தானே சொல்லுவாங்க அப்படின்னா இது சிவராஜ யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது அரசாங்கத்திலிருந்து நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியும் குதூகலமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது எட்டாம் இடத்தில் சூரியன் மறைகிறதுனால மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால அரசாங்கத்தினால் இவ்வளவு நாள் ஏற்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர குழந்தைகள் வந்து வெளிநாடு போகணும் வெளியூர் போகணும் அந்த மாதிரியான விஷயத்தை பார்த்துட்டு இருந்தாங்களே ஆனால் கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வக்கர பயிற்சி குரு பயிற்சி அமைய போகிறது இந்த முதல் மாசத்துல இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் முதல் முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள்ல பார்த்த இல்லையானால் அந்த குரு மிருகசீரசி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் அதாவது நவாம் சத்திரம் கன்னியில இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அமையும் தன காரகன் சொல்லக்கூடிய குருவே வந்து அவரே வந்து பாக்யாதிபதி உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து நிக்கிறார் அவர் அடைந்தாலும் சூரியனின் பார்வை இருக்கிறதுனால நூற்றி எண்பது டிகிரியில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த தந்தையின் உடல்நிலையில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா குருவின் பார்வை தகப்பன் காரகன்னு சொல்லக்கூடிய சூரியன் மேலே உயர்ந்த விழுறதுனாலையும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவரே தகப்பன் கார காரகத்துவம்னு சொல்லக்கூடியதுனால ஒன்பதாம் அதிபதி வந்து குருவே இருக்கிறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம் தகப்பன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் உங்களுக்கு வந்து அதாவது ஒரு புதிய முயற்சி வேலையில் தொழிலில் ஒரு ஏற்றம் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த குரு வக்கர பயிற்சி கொடுக்க போகிறது பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது சரி இப்போது இந்த குரு வக்கர குருவனுடைய பார்வை எப்படி இருக்கும் அந்த பார்வை பலன்கள் மூலியமாக என்னென்ன ஏற்றங்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றி நம்ம டாக்டர் ஐயா ஐயாக்கிட்ட கேட்போம் ஐயா நல்லா அருமையாக சொன்னீங்க எப்பொழுதுமே குரு நின்ற இடத்தையும் உயர்த்துவார் பார்த்த இடத்த இன்னும் பலப்படுத்துவார் அப்படின்றது எல்லா கிரகங்களுக்கும் சதசப்தமாக பார்வை உண்டு ஒரு சில கிரகங்களுக்கு மட்டும்தான் விசேஷ பார்வைகள் உண்டு அப்படி விசேஷ பார்வை பெற்றவர் நம்ம பிரகஸ்பதியான குரு பகவான் தனித்து நின்ற அந்தணன் ப சொல்லுவோம் ஆனால் பயப்பட வேண்டிய தேவை கிடையாது குருவுடைய பார்வை அஞ்சாம் பார்வை அவருடைய விசேஷ பார்வை அஞ்சாம் பார்வை எங்க உழுது அப்படின்னாக்க கண்ணியில் உழுது அது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம் ஆறாம் இடம் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு வேலை ஸ்தானம் இந்த மேஷராசியைச் சேர்ந்த அன்பர்கள் ரொம்ப நாளாக வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க கிடைக்கவே இல்லை இல்லை கிடைச்ச வேலையில் நம்ம இன்னமும் கான்ட்ராக்ட்லேயே வேலை பார்த்துட்டு இருக்கோம் நமக்கு பணி நிரந்தரமாகலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு குரு வக்ர நிவர்த்தி அடைந்து அவர் உங்களுடைய ஆறாம் இடத்தை அஞ்சாம் பார்வையினால் பார்க்குறதுனால கண்டிப்பாக இதுவரைக்கும் வேலை கிடைக்காமல் திண்டாடிட்டு இருந்தவங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் உண்டு சரி சாமி வேலையில் கான்ட்ராக்ட்டில் இருக்கணும் எனக்கு ஏதாவது கன்ஃபார்ம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா கண்டிப்பாக பகஸ்பதியான தனக்காரனான குரு பார்க்கும்பொழுது வேலையில் பணி நிரந்தரமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த கார்த்திகை மாதம்ன்றதை பொறுத்தளவுக்கு சூரிய பகவான் விருச்சிகத்தில் இருந்துக்கிட்டு குரு பகவான் அவரை சதசப்தமாக பார்க்க இவர் அதை சதசப்தமாக பார்க்க ரெண்டு பேரும் பார்க்கும்பொழுது நமக்கு மேஷராசி என்பவர்களுக்கு உத்தியோகத்தில் பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு நானும் ரொம்ப நாளாக வேலை செஞ்சிட்ருக்கேன் சாமி எனக்கு கிடைக்க வேண்டிய பண வரவு எனக்கு கொடுக்க வேண்டிய பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்காமல் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த மேஷராசி என்பவர்களுக்கும் இந்த சூரியனும் குருவும் சதசப்தம பார்வை பார்க்கும்போது அந்த பதவி உயர்வு பணவரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா உண்டு இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவானுடைய பார்வை ஏழாம் பார்வையா அவர் உங்களுடைய ராசியுடைய இன்னொரு வீடான விருச்சிகத்தை பார்க்குறார் மேஷத்துக்கு எட்டாம் இடம் விருச்சிகம் எட்டாம் இடம் அப்படின்ட்டு மறைந்து வாழக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சில இடத்துல ஆனால் இதுவரிலும் கலைஞர் வாழ்ந்துகிட்டு இருந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு குருவுடைய பார்வைப்படும் பொழுது சூரியனோட பார்வைப்படும் பொழுது வெளிக்கோறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ப மகாபாரதத்தில் சொல்லியிருப்பாங்க ஒரு வருஷம் வனவாசம் இருந்துட்டு வெளியில் வரக்கூடியது அதே போல் மேஷராசி என்பவர்களுக்கு வனவாசத்தை முடிஞ்சு கடந்த காலகட்டங்களில் கஷ்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிஞ்சு வனவாசம் முடிஞ்சு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த குரு ஒக்கர காலகட்டங்களில் வரப்பது உண்டு இதை தவிர குரு பகவானுக்கு பிரகஸ்பதியான குரு பகவானுக்கு விசேஷ பார்வையான ஒம்போதாம் பார்வை ஒம்போதாம் பார்வை படுற இடம் அப்படின்றது மகரத்தில் படுது எப்பொழுதுமே குரு நின்ற இடத்தையும் உயர்த்துவார் பார்த்த இடத்தையும் உயர்த்துவார் அப்போ இது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் ஆகுது மகரம் அப்போ இதுவரையிலும் ஜீவனஸ்தானத்துக்கு திண்டாடிட்டு இருந்தவங்க ஒரு பொழுது சாப்பாட்டுக்கே திண்டாடி இருந்தவங்க வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க தொழிலில் முடக்கம் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு கடந்த கொரோனா காலகட்டங்களில் எப்படி முடக்கம் இருந்துச்சோ அதேபோல் இந்த மேஷராசிக்காரங்களுக்கு முடக்கம் இருந்துச்சு அத்தனை முடக்கமும் தனக்காரகனான பிரகஸ்பதியான குரு பார்க்கும்பொழுது விடுதலை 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த நாலு மாதமுமே பொறுத்தளவுக்கு மகர ராசி என்பவருக்கு கடந்த காலகட்டங்களில் ஏழரை சனியில் படாத பாடுபட்டு இருந்தாங்க இப்போ பாதச்சனி நடந்துட்டு இருக்கு அவர் போகும்போது நல்ல காரியம் பண்ணிட்டு போவார் குரு பகவான் பார்க்கும்போது நல்லது பண்ணிட்டு போவார் நல்லது பண்ணிட்டு போவார் அப்போ இந்த காலகட்டங்கள் இந்த நாலு மாசமும் அமோகமான மாசமா இருக்குமா நூற்றி நாள் அமோகமான நாளா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா அமோகமான நாளா இருக்கும் இதை தவிர இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க சனி பகவான் வக்ரம் இருக்கிறார் சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி அடையிறது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வக்ரம் நிவர்த்தி அடைகிறார் குரு பகவான் வக்ரம் அடைகிறது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ இந்த பத்தொம்பது நாட்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தவங்களுக்கு ஒரு சில கஷ்டங்கள் வரும் பட் அது தாங்கக்கூடிய கஷ்டமாக இருக்கும் ஏன்னா பிரகஸ்பதியான குருவோடைய பார்வை நிற்கிறதுனால தாங்கக்கூடிய கஷ்டமாக இருக்கும் ஸோ மொத்தத்தில் இந்த குரு வக்ர நிவர்த்தி நூற்றி இருபது நாளும் மேஷராசி என்பவர்களுக்கு அமோகமாக இருக்குமா கண்டிப்பாக அமோகமாக இருக்கும் சரி ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூஷமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க அவங்க எந்த கோயிலுக்கு போயிட்டு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்றத நம்ம ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரெண்டு பேருமே அற்புதமாக தெளிவாக விவரமாக விளக்கமாக சொல்லியிருக்கீங்க இப்போ உங்களுக்கு வந்து அதாவது ஜா இது வந்து இப்போ நாங்கள் சொல்லியிருக்க ஐயா ரெண்டு பேரும் சொன்னது வந்து கோச்சார பலன் அப்படின்னு சொல்கிறது அப்போ குரு வக்கரமான காலத்தில் என்ன செய்வாருங்கிறத பற்றி இப்போ உங்களுக்கு சுய ஜாதகம்னு ஒன்று இருக்கும் அந்த ஜாதகத்தில் வந்து நல்லா இருந்தால் இப்போ வந்து இவங்க சொன்ன பலன்களில் வந்து நடக்கிறதுக்கு சரியாக இருக்கும் அது அந்த ஜாதகம் சரியாக இல்லை அப்படிங்கிற போது மேலும் கஷ்டங்களை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அந்த மாதிரி இருக்கிறவங்க யா இந்த குரு வக்கரமானதுனால அதாவது மேச ராசிக்கு ஒம்போதுக்கும் பன்னெண்டுக்கும் உடைய குரு பகவான் உங்களுக்கு சுபர் அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது மிக மிக சிறப்பு இரு இது இது வந்து கோச்சார பிரகாரம் அப்போது உங்களுடைய ஜோயமான ஜயமான ஜாதகத்தில் வந்து சரியில்லாமல் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக வியாழக்கிழமைகளில் ஆலங்குடி சென்று தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பின்விளைவுகளில் இருந்து மாறி நல்லதாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அதனால் இந்த நாலு மாத காலமும் கண்டிப்பாக இது வந்து ஒரு தடவையாவது ஆலங்குடி போயிட்டு வாங்கங்கிறது தான் நாங்கள் சொல்கிறோம் எல்லா நா எல்லா வ வியாழக்கிழமையும் போக முடியாது எல்லா வியாழக்கிழமையிலும் அருகில் இருக்கக்கூடிய கோயில்களில் வியாழ பகவானையோ அல்லது தட்சிணாமூர்த்தியோ வழிபட்டுட்டு வந்தால் உங்களுக்கு வரக்கூடிய பின் பாதிப்பில் இருந்து மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்கிறோம் மேலும் உள்ள விவரங்களை ஐயா டாக்டர் கே ஐயங்கார அவங்க சொல்லுவாங்க ஐயா அப்போதான் சொன்னீங்க இப்போ குரு வக்கர பெயர்ச்சி எப்படி இருக்கும் மேஷராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சினாப்சிஸ் மாதிரி குரு பகவான் நான்கு மாதங்கள் கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாட்கள் வந்து வக்கரம் அடைகிறார் அதில் முதல் மாதத்தில் பார்த்த குருவும் சூரியனும் ஒருவருக்கு ஒருவர் வக்கரம் பெற்ற குருவும் சூரியனும் சமசப்தம பார்வையில் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் இல்லையானால் கண்டிப்பாக சிவராஜயோன்றது இருக்கிறதுனால உங்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்துல பார்த்தீங்களேன்னா நல்ல ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் ஏதோட பார்த்தாலேயானால் குடும்பத்தில் குடும்பத்துல கல்யாணம் காது காதுகுத்து இந்த மாதிரியான சுப விசேஷங்கள் வரக்கூடிய சுப விசேஷங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையும் ஏன்னா பன்னெண்டாம் அதிபதியே இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு சுப விசேஷங்கள் நிச்சயமாக வரும் இதை தவிர உங்களுடைய தொழில் அதீத லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தந்தையின் உடல்நிலையில நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த நாலு மாசத்துல அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய வெளிநாடு திட்டம் அதாவது படிக்கிறதுக்கு வெளிநாடு போனோம்னு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மாணவர்கள் கண்டிப்பாக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் இந்த குரு வக்கர பயிற்சி அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் பார்த்த இல்லைனா உங்களுக்கு மேலும் மேலும் நன்மைகள் அதிகமாக வந்து ஒரு பொன்னான காலமாக இருக்கும் அப்படின்னு சக்தி சக்தியோதிட குரு சொல்லுது நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும் நன்றி நமஸ்காரம்